Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் பார்த்தோம்னா ஆங்கில புத்தாண்டு பலன். இந்த 2024 வரக்கூடிய 2024 இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு இந்த புத்தாண்டு பலனை தான் நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய குரு வாரிசுகள், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த வரக்கூடிய இந்த 2024 அனைத்து அம்மன் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்குமே ஒரு நல்லபடியாக வரக்கூடிய புத்தாண்டா அமையணும்னு சொல்லி நான் பொங்காலம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்முடைய வீடியோ எல்லாமே கோவில் ஸ்தலத்துல வீடியோ பதிவு பண்ணுவோம். இப்போ வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகமான ஒரு பலனை கொடுக்க போகுது. பொதுவாக அந்த புத்தாண்டு பலன் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா 3 கிரகத்தை வச்சுதான் மையமாக கணித்து எடுப்பாங்க இந்த புத்தாண்டு பலன். அதாவது இருக்க நவ கிரகத்திலே எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்கிறதோ அந்த கிரகத்தை வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் அதிகமாக பயணிக்கக்கூடிய முதல் கிரகம்னா சனி பகவான். 2.5 வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது பகவான்கள் 1.5 வருடங்கள் இந்த ராசியில சஞ்சாரம் செய்வாங்க ஒரு ராசியில. அப்ப இவங்களை மையமா வச்சுதான் அந்த பொதுவான பலனை எடுப்பாங்க. இந்த வருட பலன்கள் குரு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த 3 கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன். அப்ப இந்த 2024 உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி ஒரு பலனை கொடுக்க போறார், எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். மறுபடியும் அம்மன் அருள் டிவியில பாருங்க, எனக்கு நிறைய பேர் நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய புத்தாண்டு பொன்னான புத்தாண்டா இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ள போவோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. பொதுவா பாருங்க, கன்னி ராசியில பிறந்தவங்க அனைவருமே பாருங்க, வேலை உத்தியோகத்துல எப்போதுமே இவங்க சிந்தனை பயங்கரமா இருக்கும்.
ஏன்னா இது ஆறாவது ராசி தானே. ஆறுங்கிறது என்ன? ருக ரோக சத்துருச்சாதன். இது எப்படி சொல்லணும்னா கடன் பகை எதிரின்னு சொல்லுவாங்க. அப்ப இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பாருங்க, வாழ்க்கையில் நிறைய ஒரு போட்டிகள், போராட்டங்கள், தடைகள் இதெல்லாம் தாண்டி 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 வர்றவங்க யாருன்னா அந்த கன்னி ராசிக்காரங்க. மிதுனத்தில் உள்ள புதன் வேற, கன்னியில உள்ள புதன் வேற. இவங்க எப்போதுமே இந்த சுட்டித்தனம் சொல்லுவாங்களே, விளையாட்டு குணங்கள் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அதனாலதான் கன்னி பெண்ணோட உருவத்தை கொடுத்துருப்பாங்க பாருங்க. அப்ப இவங்க இருக்கிற இடம் அந்த சுபிட்சமா இருக்கும். கன்னிராசி எங்க இருக்காங்களோ அந்த இடத்த சுபிட்சமா வச்சுக்குவாங்க. ஒரு முக லட்சணத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கன்னி ராசிக்காரர். அதனாலதான் கன்னி ராசி, நான் கன்னி ராசி ஒருத்தர் டக்குன்னு கவர்ற யாருக்குன்னா அந்த கன்னி ராசிகிட்ட அதிகமா இருக்கும். அவர் பார்க்கவே அழகான தோற்றம் இருக்க மாட்டார், ஆனா அவர் கன்னிராசியில பிறந்திருப்பார். ஒருத்தரை டக்குன்னு பார்த்தவொன்னே அவர் பேச்சு திறமையிலே மடக்கிடுவார். கன்னிராசியோட பேச்சை கொடுத்துட்டீங்கன்னா அவர்கிட்ட அவங்க மாதிரி யாரும் பேச முடியாது, டேலண்டா பேசுவாங்க. ஏன்னா புதன் தானே இங்க, அப்படியே சர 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 சரன்னு பேசுவாங்க கன்னியில பிறந்தவங்க அனைவருமே. அந்த அந்த பெண்ணோட குணம் அப்படியே இருக்கும், எடுத்துக்க வேண்டியதான். அப்ப அந்த பெண்ங்கிறது என்ன, அப்படியே ஆண்கள் எப்படி வீரமா பேசுவாங்க மாதிரி பேச மாட்டாங்க. அப்படியே இந்த பெண்ணோட குணம் அப்படியே அனுசரிச்சு போறது, அப்படியே ஒருத்தரை டக்குன்னு எப்படி பேசி நம்ம காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி டேலண்டான ஒரு குணம் யார்கிட்ட இருக்குன்னா கன்னிராசிட்ட அப்படியே இருக்கும். நிறைய கலை இசையை பாருங்க, இவங்க ரொம்ப விரும்புவாங்க. எடுத்து பாருங்க, கன்னிராசிக்காரங்க ஒரு சினிமா பாட்டோ ஏதாச்சும் ஒரு ரசிச்சு ரசனையோட சிந்திக்கக்கூடிய நபர்கள் கன்னியில பிறந்தவங்க. அப்படியே கற்பனை அப்படியே கண்ணில் சுத்தும். கன்னிராசி கற்பனை அப்படியே கற்பனை பயங்கரமா இருக்கும். ஒரு டேலண்டா ஒரு கதை எழுதுறது இது பண்றது இதெல்லாம் பாருங்க, கன்னிராசிக்கு டேலண்டா இருக்கும். இந்த கன்னியுடைய குணம் அப்படியே இருக்கும். அதனாலதான் கன்னி ராசி அப்படிங்கிறாங்க. கன்னி ராசி ஒருத்தரை கவரக்கூடிய ராசி. நான் என்ன ராசி, கன்னி ராசின்னு பெருமையா சொல்லுவார் ஒருத்தர்னா பாத்தீங்கன்னா. அப்படிப்பட்ட அந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு, இந்த 2024 புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த கன்னி புதன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இந்த வருடங்கிறது சிறப்பாக கொண்டு போக போறாரான்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு சூப்பரான ஒரு வருடமாக இந்த வருடம் புத்தாண்டு சிறப்பா இயங்குது உங்களுக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க, எப்படி இப்படி சொல்றீங்க, கன்னிராசி பிறந்ததுல இருந்து போட்டி போராட்டம் பிரச்சனை வம்பு வழக்கு இனிமே இல்லை. இந்த வருடம் புத்தாண்டு உங்களுக்கு இனிமே நல்ல ஒரு புத்தாண்டா அமைய போகுது. இனிமே நீங்க போகக்கூடிய எல்லா கஷ்டத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க போறார். யாரு? ஒரே ஒரு கிரகம் தான், வேற எந்த கிரகமும் இல்லை. சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சு ஒரே இடத்துல உங்களுக்கு நிப்பாட்டுவாங்க. நல்ல ஒரு பலனை நீங்க பார்க்க போறீங்க.
5ல 6ல சனி பகவான். நல்லா பாருங்க, 6ஆம் இடத்துல சனி பகவான், 8ஆம் இடத்துல குரு பகவான். எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டம குரு, 6ல சனி, அப்படியே அலக்கி அப்படியே அப்படியே சரியில்லாம இருக்கும் அப்படிம்பாங்க. ரெண்டு கிரகம் வக்ரமா இருந்துச்சு, அதனால இங்க உங்களை ஆட்டி படைச்சிச்சு. எதுல ஆட்டி படைச்சிச்சு? வேலை உத்தியோகத்துல படுத்துச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது. வேலை உத்தியோகம் கிடைக்கல, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, இடம் மாறினீங்க, அவ்வளவுதான். ஏதோ ஒரு இடத்த மாத்திருப்பீங்க, சேஞ்ச் பண்ணி உட்காந்துருப்பீங்க. கரெக்டா நான் சொல்றது இந்த ஒரு வருஷத்துக்குள்ள பாருங்க, நிறைய இடமாற்றம் உங்களுக்கு வந்துச்சா? வந்துச்சும்பீங்க. இது எல்லாமே நடந்துச்சு. கன்னிராசிக்கு நான் எடுத்தவொன்னே இங்க நல்ல பலன் சொல்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். ஒரு சில பேருக்கு விதி ஜாதகம் தசாபுத்தி நல்லா இருந்தா நல்லா இருந்திருக்கும், அவ்வளவுதான். அப்ப இந்த வருடம் எப்படி போக போகுது நல்லா பாருங்க. மற்ற கிரகத்தோடைய சப்போர்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இந்த வருட பலன் எதை வச்சு ஃபர்ஸ்ட் நம்ம கணிக்கிறோம்னா, அந்த 3 கிரகத்தை வச்சுதான் வருட பலன் எடுக்க முடியும். இந்த வருடத்துல எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதான் வருட பலனே சொல்லுவாங்க. பொதுவாக ஃபர்ஸ்ட் அதிக நாட்கள் நவ கிரகத்திலே அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய ஒரே கிரகம் தானே சனி பகவான் தான். கரெக்டா 2.5 வருஷம் ஒரு ராசியில அப்படியே சஞ்சாரம் செய்வார். அதுக்கப்புறம் இந்த ராகு கேது இவங்க வந்து 1.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் அப்படியே 1 வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த 3 கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன் எடுக்கிறாங்க. அப்ப சொல்லுவாங்க, இந்த வருடத்துல இது நல்லா இருக்கு, இந்த கிரகம் இந்த பொசிஷன்ல இருக்கு, இப்படி நடக்கும், எதை வச்சு சொல்றாங்க, இதை வச்சு சொல்றாங்க. அதனாலதான் இது எல்லாமே நீங்க ஒரு பொதுவான பலன் எடுங்க. கன்னிராசி அனைவருக்கும் நான் ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இது பொது பலனை எடுத்துக்கங்க. ஏன் பொது பலனா எடுக்கணும்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணீங்க. நம்ம என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம், இறைவன் நம்ம என்ன கர்ம வினையில நமக்கு இந்த உலகத்துல ஜனனமாக வச்சிருக்காரு, இதை மெயினா பார்க்கணும். அதனாலதான் விதி மதி கதிங்கிறாங்க. விதிங்கிறது பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது தசா புத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். அப்ப பிறப்பு ஜாதகம் நம்ம சுத்தி நம்ம பிறக்கும் பொழுது 9 நவக்கிரகங்களும் நல்லா இருக்கணும். அதுல எந்த கிரகங்கள் நல்லா இருக்கும் போதோ நல்லா நேரம் வரும்போது அந்த வேலைகள் வேலை செய்யும். அப்ப ஒருத்தர் ஜாதகம் பார்க்கறாருன்னு சொல்லுவார், ஒரு ஜோதிடர் சொல்லுவார், உங்களுக்கு இத்தனை வயசுல தொழில் நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும், எதிர்பாராத ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், திடீர்னு அரசாங்க வேலை கிடைக்கும், மனைவி வந்த அப்புறம் உங்களுக்கு யோகம் இருக்கும். இதெல்லாம் எதை வச்சு சொல்றாங்க? தசா புத்தியை வச்சு சொல்றாங்க. இப்ப மெயின் உங்க ஜாதகத்தை என்ன பார்க்கணும், இந்த பலன் நம்ம வருட பலன் சொல்றோம்னா தசா புத்தி இப்ப என்ன ரீசெண்டா நடக்குது, அந்த புத்தி கிரகம் இந்த கோச்சார பலன் அப்படியே மேட்ச் ஆகுதா, இதை கரெக்டா மேட்ச் பண்ணி பார்த்தா கரெக்டா துல்லியமா ஒரு பலன் எடுக்க முடியும். தசா புத்தி உங்களுக்கு மாறுதல் நடந்து இந்த பலன் எடுக்கும்போது உங்களுக்கு ஆப்போசிட்டா காட்டும் ஒரு சில பேருக்கு. அதனாலதான் எல்லாமே நான் சொல்லுவேன் ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா நம்மளுடைய சேனலுக்கு கன்னிராசிக்காரங்க நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே கன்னிராசிக்காரங்க தான். நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க.
நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நல்ல ஒரு சப்போர்ட் பண்றீங்க. அப்போ அதனால தான் நம்முடைய சேனல்ல நிறைய வீடியோ நான் உங்களுக்கு எல்லா கிரக பயிற்சியும் நான் கொடுக்குறேன். தமிழ் மாதம், ஆங்கில மாதம், எல்லா மாதமும் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ இந்த கன்னி ராசிக்கு இந்த புத்தாண்டு எப்படி போகும், அதனால தான் எல்லா வீடியோலும் சொல்லியிருப்பேன். ஒரு பொதுவான பலன் எடுத்துங்க. ஃபர்ஸ்ட் உங்க சுயஜாதத்தை கம்பேர் பண்ணுங்க. இப்போ பாருங்க, இந்த டைம் பாருங்க, எல்லாமே அப்படியே நல்லபடியா அப்படியே உங்களுக்கு ஸ்மூத்தா கொண்டு போறாரு. இந்த வருடம் 2024 பிறந்த பிற பாருங்க, உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு வசந்த காலம் வரப்போகுதுன்னு அர்த்தம். எல்லாரும் சொல்லுவாங்க 6ல சனி இருக்கு, 8ல குரு இருக்கு, அப்படியே ஆட்டி போட்டு அப்படியே மனிதன் அப்படியே துன்பத்தை தள்ளிரும்பாங்க. அப்படின்னா கிடையாது. 8ஆம் இடத்துல குரு இருந்தாலும் குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் பார்க்கணும்ல. சுக்கிரனோட சாரத்துல நிற்கிறாரு. உங்களுக்கு சுக்கிரன் எத்தனாம் வீட்டு அதிபதி அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி, 2ஆம் வீட்டு அதிபதி கெடுக்க மாட்டாரு. அவர் வக்ரமா இருந்தார், அதான் இங்க பிரச்சனை. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், தொழிலு வேலை மனைவி பிரச்சனை உண்டா இல்லையா கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க. கன்னிராசியில ஆமாம்பாங்க. இல்லை இவங்களுடைய சுகம் கெட்டிருக்கும், இல்லை அம்மாவுடைய ஒரு சுகம் இருக்கும், இல்லை வீட்டு இடத்துல பிரச்சனை இருக்கும், ஏதாச்சும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை மூவ் பண்ணியிருப்பாங்க. யாருக்காச்சும் சனி குரு சரியா ஜாதகத்துல இல்லைன்னா இது நடந்திருக்கும், இது மாற்றுக்கிறதே கிடையாது. சனி குரு நல்லா இல்லைன்னா நான் சொன்ன விஷயத்துல பாருங்க, வேலை உத்தியோகம் சரியா இருந்திருக்காது, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, கணவன் பிரச்சனை, இடத்துல பூமியில பிரச்சனை, இது எல்லாமே இந்த ஒரு வருட காலங்கள் உண்டு. 100க்கு 100% நடந்திருக்கலாம். எதிர்பாராத வண்டி விபத்து, வாகன விபத்து, வண்டி செலவு, விரைய செலவு, இடத்துல பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடையில கோர்ட்டு கேஸுக்கு படிவாசம் மிதிச்சிருப்பாங்க. நிறைய பேர் சொல்லலாம். இதெல்லாம் நடந்திருக்கும். ஒரு சுகத்தன்மை இருந்திருக்காது. பெண்ணால பிரச்சனை வந்திருக்கும், ஆணால பிரச்சனை வந்திருக்கும் பெண்ணா இருந்தாங்கன்னா. ஏன்னா 8ஆம் இடத்துல குரு அதை கொடுத்திருப்பாரு. ஏன் இந்த வருடம் 2024 நல்ல ஒரு பலன் நீங்க பார்க்க போறீங்கன்னா, ஒரே விஷயம், நான் எதையும் எந்த கிரகத்தையும் எடுக்கல. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார் நவம்பர் மாசத்துக்கு அப்புறம். அப்படியே குரு பகவான் ஷிஃப்ட் ஆகிறார். எப்ப ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் குரு பயிற்சி வந்துடும். நல்லா பாருங்க, 3ஆம் மாசம் முடிஞ்சு 4ஆம் மாசம் ஏப்ரல் மாசத்துல குரு பயிற்சி வந்துடும். குரு அப்படி நகர்ந்து உங்களுக்கு 9ஆம் மாதம் பாக்கியத்துல ஏற போறாரு, பாக்கியத்துல போறாரு, பாக்கியத்துல போய் உங்க ராசியை பாக்குறாரு. அடிக்க போது உங்களுக்கு யோகம், வேற எதுவுமே கிடையாது. எதையும் நான் வச்சு சொல்லலை, இதை வச்சுதான் சொல்றேன். குரு பார்த்தா கோடி நன்மை. குரு உங்களை பார்க்க வரப்போறாரு, பார்க்க போறாரு. அப்ப இந்த வருடங்கிறது பார்த்தோம்னா சிறப்பான ஒரு வருடம், சிறப்பான ஒரு வருடம். மெயினா வீடு கட்டாத அனைவருமே வீடு கட்ட போறாங்க. இது முதல் விஷயம் நடந்துரும். இடத்துல பூமியில கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருந்தாலும் சரியாகும். இது ரிசல்ட் கன்ஃபார்ம். கணவன் மனைவிக்குள்ள உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். இதுல உள்ள பிரச்சனை சரியாகி நிம்மதியான வாழ்க்கை வாழ போறாங்க. இது முதல் விஷயம். இடம் விட்டு வெளிநாடு வெளியூர் நிறைய பேருக்கு போக முடியல, இது நடந்துரும். நிறைய பேருக்கு வெளிநாடு போய் விசா அடிச்சு போய் ரிட்டர்ன் வந்தீங்க பாத்தீங்களா, அவங்களாம் இப்ப விசா அடிச்சு மறுபடியும் போக போறீங்க. அப்ப வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அந்யோன்யம் இப்ப அதிகரிக்கும். என்னங்க ஆல்ரெடி நான் கோர்ட்டு கேஸ் வம்புகளுக்கு போயிட்டு வந்துட்டேன், இப்ப இப்படி சொல்றீங்களே, இனிமே அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஏன்னா அவர் வந்து நேரா விலகி உங்க ராசி என்னைக்கு பாக்குறாரு அன்னைக்கு எழுந்து உங்களுக்கு பொன்னான நேரம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். வீட்டு பார்த்த மாப்பிள்ள முடியுங்க, நினைச்ச மாப்பிள்ள மனசுல உள்ள மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். காதல் திருமணம் 100க்கு 100% உண்டு, இதுல இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்க குழந்தை பாக்கியம் திருமணம் பண்ண உடனே குழந்தை பாக்கியம் உண்டு. வருமானம் பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும். வருமானம் எதிர்பார்த்ததை விட இந்த வருடம் பிறந்த பிறகு பாருங்க வருமானம் இன்க்ரீஸ் கொஞ்சம் ஒரு மாற்றம், ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். குரு கரெக்டா ஜனவரி மாசம் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, சுக்கிரோட சாரத்துல போற, அதனால இங்க வருமானம் இருக்க போகுது. வேற எதையும் வச்சு நான் சொல்லலை. அப்ப ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் தசாபுத்தி நல்லா இருக்கோ வருமான இன்கம் கன்னிராசியில பிறந்த அனைவருக்கும் 100க்கு 100% பட்டையை கிளப்புவீங்க நீங்க. அடுத்து பாருங்க, படிப்பு கல்வி எதிர்பார்த்ததை விட எதிர்பாராத ஒரு விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இனிமே உங்களுக்கு நடக்க போகுது. ஏன் நல்லா பாருங்க, உங்களுக்கு பாருங்க இந்த கேது பகவான் அப்படியே சித்திரை அஸ்தனத்துல வந்து இறங்குவார், கரெக்டா இறங்குவார். இந்த ஒரு வருடத்துக்குள்ள கேது சித்திரை அடுத்த அஸ்தத்துல இறங்குவார். ஒரு 2-3 மாசத்துல மேக்சிமம் இறங்கிடுவார். இறங்கிட்டாருன்னா உங்களுக்கு பாருங்க பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவார். அஸ்தனத்துல என்னைக்கு இந்த கேது பகவான் வர்றாரோ படிப்பு கல்வியில டாப்பான ஒரு பொசிஷன் கொண்டு போயிடுவார். இப்ப மாணவ மாணவிகள் நல்ல ஒரு பேர் எடுக்க போறீங்க. வெளிநாடு வெளியூர்ல படிக்கிறவங்க நல்லா இருக்கும், இங்கே படிக்கிறவங்க பாருங்க படிப்பு கல்வியில டாப்பான ஒரு விஷயம் நடந்தது. அரசாங்க வேலை முயற்சி போடுறாங்க, பண்ணு பண்ணு உங்களுக்கு உண்டு. ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் புதனுடைய சாரத்துல அரசியல்வாதியா உதவி கிடைக்கும், இல்ல அரசாங்க வேலை உங்களுக்கு உண்டுங்க. அப்ப கன்னியில பிறந்தவங்க அனைவருக்குமே கணக்கு ஆய்வாளராக போட வாய்ப்பு இருக்கு. அப்ப கண்டிப்பா கன்னிராசி அன்பர்கள்லாம் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிரும். எதிரி பகை போட்டி போராட்டம் எல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, கடன் பிரச்சனை, கடன் போய் கேட்குறீங்க கொடுக்கல அப்படின்னா எல்லாருக்கும் இந்த கடன் இனிமே கடன் எங்கே போய் நீங்க கேட்டாலும் கிடைச்சிரும். நிரந்தரமான வேலை. இப்ப ஒரே கம்பெனில வேலை பார்த்துட்டே இருக்கீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்னும் வேலையே கிடைக்கல அப்படிங்கிற பிளான்ல உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் அப்படியே மூவ் பண்ணுங்க. புத்தாண்டு வந்த பிறகு பாருங்க வேலை கிடைச்சிரும், ப்ரொமோஷன் கிடைச்சிரும், எல்லாமே அனுகூலமா வந்துடும். அதே மாதிரி லாட்ரி யோகம் எதிர்பார்த்த மிகப்பெரிய யோகம் உங்களை தேடி அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்த்து கேட்கறீங்களே, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க பேசுங்க. நிறைய பேருக்கு 100க்கு 100% கிடைச்சிரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா சில பேர் இந்த ராகு கேது வந்துட்டாவே கொஞ்சம் குழப்பம் வந்துடும், கன்னியில பிறந்தவங்க மனக்குழப்பம் வந்துடும். இனிமேல் குழப்பம் இல்லாம அனுகூலமா வாழ்றது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரம் நிறைய பேருக்கு. பெண்கள்லாம் பாருங்க நிறைய ஒரு மாற்றம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைச்சிரும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம்.
தன்மான மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணணும்னா உத்திர நட்சத்திரக்காரர் ஒப்படைங்க, சூப்பரா பண்ணுவார். நல்ல ஒரு டேலண்டான ஒரு ப்ரெஷன். எப்போதுமே வேலை, உத்தியோகம், தொழில் இதை பத்தி சிந்திக்கக்கூடிய பிரஷன். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நிறைய பேர் வாழ்ந்திருப்பாங்க. அதாவது இந்த உத்திரத்துல பிறந்தாவே பிறந்த இடத்த விட்டு வெளில ஓடிடுவாங்க. குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த உத்திரத்துல பிறந்தவங்க தான். கன்னிராசியில பிறந்த உத்திரத்துல பாருங்க, ஒரு மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலமா அமைச்சு கொடுக்குறாரு. அப்படியே நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் சூப்பரா இருக்கும். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் கண்டிப்பா முடிச்சிடும். நீங்க வீடோ இடமோ வாகனமோ நீங்க வாங்குற யோகம் வருது. ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே வீடு கட்டாத நேரம் வீடு கண்டிப்பா கட்டிடுவீங்க. இடம் பூமி ரீசெண்டாக பத்திரம் பதிவு பண்ணிடுவீங்க நிறைய பேர். அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். எதிர்பார்த்த ஒரு முயற்சியில அனுகூலம் இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். மெயினா இனிமேல் மருத்துவ செலவு இருக்காது. அடுத்து அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அஸ்தத்துல பிறந்தவங்க நீங்க இனிமே போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதை, ஒரு வெற்றியான பாதை. உங்களுடைய வளர்ச்சி இனிமே பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்க பார்க்க போறீங்க. எதிர்பார்த்த உங்க மனசுல உள்ள ஆசை எல்லாமே உங்களுக்கு நிறைவேற போகக்கூடிய நேர காலமா அமைச்சு கொடுக்குறாரு. உங்க கற்பனை நிஜமாக போகுது. ஏன்னா நீங்க உங்க கற்பனை நித்திரம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு படத்தை வேணா உங்கள்கிட்ட கொடுங்க, கரெக்டா அப்படியே அப்படியே அழகா வரைவீங்க. பேச்சு சரசரன்னு வேகமா பேசுவாங்க. நாலு பேருக்கு போதனை சொல்றது, டீச்சிங் லைன்லாம் பாருங்க, நிறைய பேர் அஸ்தனத்துல கண்டிப்பா இருப்பாங்க. தாய் மாதிரி இருந்து குடும்பத்தை சுமப்பீங்க. இதான் நீங்க அஸ்தத்துல பிறந்தவங்க. பல மொழி பேசுவார். இனிமே பாருங்க, உங்களுக்கு வரக்கூடிய பாதை ஒரு சிறப்பான பாதை வர்றாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில நல்ல லாபம் கிடைச்சிரும். உத்தியோகத்துல ப்ரமோஷன் எதிர்பார்க்க ப்ரமோஷன் கிடைச்சிரும். மூத்த சகோதர சகோதரி நிறைய நல்ல விஷயம் நடந்துக்கும். பெருங்கொண்ட பணம் இன்கம் ஏதாச்சும் கொடுத்தீங்க, அந்த பணம் உங்களுக்கு கையில கிடைக்கக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி வாகன பிசினஸ் நல்லா இருக்கும். உணவு சம்மந்தப்பட்ட பிசினஸ் நல்லா இருக்கும். கலை சம்மந்தப்பட்ட பிசினஸ் நல்லா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே வெற்றி உங்கள் பக்கம் அஸ்தத்துல பிறந்தவங்க. அடுத்து பாருங்க, சித்திரை நட்சத்திரம் கொஞ்சம் முன்கோபம் வரும். முன்கோபம் இருந்தாலும் நல்ல ஒரு பாசத்தை காட்டக்கூடிய பிரச்சனை இருப்பாங்க. ஒரு அன்புக்கு அடிபணிஞ்சு போகிற ஒரு கேரக்டரா இருப்பாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு எதிர்பார்த்த முயற்சியெல்லாம் அனுகூலத்தை அமைச்சு கூட வெளிநாடு வெளியூர் யோகம் சிறப்பாக இயங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே வெற்றி உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் இந்த வண்டி வாகனம், போலீஸ், காவல், யூனிஃபார்ம், மருத்துவர், பல் டாக்டர் இதெல்லாமே பாருங்க இதுல இருப்பாங்க. கட்டிடத்துறை எல்லாமே இந்த சித்திரத்துல இருந்தவங்க பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கணும். அப்ப இனிமேல் பாருங்க, இந்த துறைனா இயங்க ஆரம்பிக்குது உங்களுக்கு. வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில் புதுசாக ஸ்டார்ட் பண்றவங்களாம் பாருங்க, இந்த வருடத்துல மிகப்பெரிய ஒரு யோகத்தை பார்க்க போறீங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றது வாய்ப்பு இருக்கு. இடம் வாங்குற யோகம் வருது, வீடு வாங்குற யோகம் வருது. அதுல வில்லங்க இருந்தா சரியாகக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கு. காதல் திருமணம் சக்சஸ் ஆகுது.
இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றியான ஒரு பாதையா இந்த சித்திரை பிறந்தவங்க சிறப்பா இருக்கு. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன் கன்னிராசிக்கு ஒரு கலகலப்பான ஒரு புத்தாண்டாக அமைகிறது.